தமிழக மீனவர்கள் ஐந்து பேருக்கு இலங்கையில் சிறை தண்டனை விதித்ததை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம் செய்து பிப்ரவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் நடக்கும் கச்சத்தீவு விழாவை புறக்கணித்தனர். இதையடுத்து பாதுகாப்பு கருதி மாவட்ட நிர்வாகம் கச்சத்தீவு விழாவுக்கு செல்வோருக்கு தடை விதித்தது. ஆனால் தடையை மீறி கச்சத்தீவுக்கு செல்வோம் என நாட்டுப்படகு மீனவர்கள் சிலர் தெரிவித்தனர். இதனால் நேற்று ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மாவட்ட போலீசார் மற்றும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகை மாவட்ட கடலோர பாதுகாப்பு படையினர் என ஐநூறு போலீசார் ராமேஸ்வரம் துறைமுகம் வீதி, படகுகள் நிறுத்தும் பாலம், ஓலைக்குடா, பாம்பன் கடற்கரையில் குவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தடையை மீறி கச்சத்தீவு திருவிழாவிற்கு ஒருவர் கூட செல்லவில்லை. அதற்கான முயற்சியும் எடுக்கவில்லை. தடையை மீறி மீனவர்கள் வருவார்கள் என எதிர்பார்த்து கடற்கரையில் வெகுநேரம் காத்திருந்த போலீசார் பிறகு ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். மதுரையில் மாநகராட்சி சார்பில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டப்பட்டு திறப்பு விழா நடக்க இருந்த பெரியார் காம்ப்ளெக்ஸ் பஸ் ஸ்டாண்ட் வணிக வளாக முதல் தளத்தில் நேற்று மாலை தீ விபத்து ஏற்பட்டது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இவ்வணிக வளாகம் நூற்று பத்தொன்பது கோடி ரூபாயில் கட்டப்பட்டு தொன்னூற்றைந்து சதவீதம் பணிகள் முடிந்த நிலையில் வயரிங் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இங்கு நானூற்று அறுபத்தி இரண்டு கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. திறப்பு விழா காண இருந்த நிலையில் தீ விபத்து ஏற்பட்டது. மாவட்ட தீயணைப்பு அதிகாரி வெங்கட்ரமணன் தலைமையில் வீரர்கள் தீயை அணைத்தனர். திமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற தொகுதி பார்வையாளர்கள் கலந்தாலோசனை கூட்டம் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மு க stalin பேசும்போது, வரும் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஏழு மணிக்கு சென்னை மெரினா கடற்கரையில் கருணாநிதி நினைவிடம், புதுப்பிக்கப்பட்ட அண்ணாதுரை நினைவிடம் திறக்கப்படுகின்றன. பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்நினைவிடங்கள் திறப்பு விழாவில் அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். உரிமைகளை மீட்க stalin குரல் என்ற தலைப்பில் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நடந்த கூட்டங்கள் அனைத்தும் பெரும் வெற்றி அடைந்துள்ளன. மிக பிரம்மாண்டமாக நடத்தி காட்டிவிட்டீர்கள். பெரும்பாலான கூட்டங்களை டிவியில் பார்த்து பிரமித்தேன். இந்த கூட்டங்கள் கட்சியினரை உற்சாகப்படுத்தி இருக்கின்றன. தேர்தலில் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெறுவோம். அந்த வெற்றி மகத்தானதாக இருக்க வேண்டும். நாம் பெறும் ஓட்டுக்கள் அபரிமிதமாக இருக்க வேண்டும் என்று stalin பேசினார். திமுக ஆட்சியின் திட்டம் பற்றி எளிமையாக பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவரையும் காப்பாற்றும் அரசு திமுக அரசு என எளிமையாக புரியும் வகையில் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார்.
உண்மை சரிபார்ப்பு குழு என்று தமிழக அரசு நியமித்துள்ள குழு தன்னை உண்மைக்கு அப்பாற்பட்ட குழு என்றே அழைக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். திமுகவில் முதலமைச்சர் குடும்பம் மட்டுமல்லாமல் அமைச்சர்கள் மட்டத்திலும் வாரிசு அரசியல் தொடர்கிறது என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா சிவகங்கையில் பேசியுள்ளார். திமுகவில் முதல்வர் குடும்பம் மட்டுமல்லாமல் அமைச்சர்கள் மட்டத்திலும் வாரிசு அரசியல் தொடர்கிறது. பெரம்பலூரில் அமைச்சர் நேரு மகனை வேட்பாளராக முடிவு செய்துவிட்டனர். பாஜகவில் மிகப்பெரிய பொறுப்பில் இல்லாதவர்கள்தான் முதல்வர், துணை முதல்வர் ஆகியிருக்கின்றனர். பாஜக மட்டுமே ஜனநாயக ரீதியாக செயல்படும் கட்சி என்பது மக்களுக்கு புரிந்துவிட்டது. வரும் தேர்தல் பாஜக மற்றும் அனைத்து எதிர்க்கட்சிகள் என்றுதான் இருக்கும். மின்னணு இயந்திரத்தில் மோசடி செய்ய முடியாது என்பதை இந்த தொகுதி எம்பி கார்த்தி சிதம்பரம் ஏற்றுக்கொண்டுள்ளார். தேர்தல் கமிஷன் பகிரங்க அறிவிப்பு செய்தும் கூட அதில் யாராலும் மோசடி செய்ய முடியும் என்பதை நிரூபிக்க முடியவில்லை. annamalai யின் யாத்திரைக்கு வரும் கூட்டம் நிச்சயமாக ஓட்டுகளாக மாறும். டெல்லியில் போராடுபவர்கள் விவசாயிகளே கிடையாது. அவர்கள் அனைவரும் வியாபாரிகள், மண்டி உரிமையாளர்கள். கனடாவில் இருக்கும் காலிஸ்தான் கைகளில் அவர்களுக்கான ரிமோட் உள்ளது என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார். மதிமுகவில் இருக்கும் அதிருப்தியாளர்களை இழுக்க அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவுக்கு வந்த ஜப்பான் பிரதமர் தமிழகத்தில் செயல்படுத்தி வரும் காலை சிற்றுண்டி திட்டம், இல்லம் தேடி கல்வி, மகளிர் உரிமை தொகை திட்டங்களை எப்படி செயல்படுத்துகிறீர்கள்? உங்களுக்கும் மத்திய அரசுக்கும் மோதல் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி பணம் கிடைக்கிறது என்று கேட்டறிந்தார் என்று அரக்கோணம் தொகுதி திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் பேசியுள்ளார். நோய் ஏற்படுத்தும் காரணிகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து கோவாவை தொடர்ந்து கோபி மஞ்சூரியன் மாதிரிகளை பரிசோதனைக்கு அனுப்ப கர்நாடக சுகாதாரத்துறை முடிவு செய்துள்ளது. நோய் காரணிகள் கண்டுபிடிக்கப்பட்டால் தடை செய்யவும் அம்மாநில அரசு ஆலோசித்து வருகிறது. பாஜகவுக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம் செய்ததாக தொடர்ந்த வழக்கில் காங்கிரஸ் எம்பி ராகுல், கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமாருக்கு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தின் சந்தேஷ்காலியில் தலைமறைவாக உள்ள ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகி ஷாஜஹான் ஷேக்கின் சகோதரர் சிராஜுக்கு சொந்தமான கட்டடத்தை அப்பகுதி மக்கள் தீ வைத்து எரித்ததால் பதற்றம் நிலவியது. சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவதில் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன என ராஜ்யசபா பாஜக எம்பி சுதான்ஷு திரிவேதி குற்றம் சாட்டியுள்ளார்.